ஃபர்ஸ்ட் டைமா குறும்படம் போட்டிருந்தாங்க. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season nine day thirty five episode Vijay Sethupathi sir வந்து அவருடைய செகண்ட் சீசன்ல குறும்படம் போட்டிருந்தாரு. சாண்ட்ராக்கு பிக் பாஸ் கொடுத்திருந்த அந்த ஒரு டாஸ்கை பத்தி சொல்லிட்டோன்னு எல்லாருமே ஒரு ஷாக் ஆயிட்டாங்க. பயங்கரமான பின் டிராப் சைலன்ஸ் ஆயிடுச்சு. பாவமா இருந்தது. விக்ரம் தான் ரொம்ப ரொம்ப நொந்து போய் அழுதுட்டு இருந்தாரு. நேஷனல் டெலிவிஷன்ல ஆல்ரெடி நான் இப்படி அழுதேனேன்னு சொல்லிட்டு ரொம்ப பார்க்க கஷ்டமா இருந்தது. இந்த வாரம் எவிக்ட் ஆனது பாத்தீங்கன்னா பிரவீன் ராஜ். அவர் ரூம் தலையா இருக்கும்போது அந்த ஆர்மி மாதிரி பெரேட் மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாரு. அது எனக்கு உடன்பாடு இல்லைன்னு அந்த நேரத்துல சொல்லியிருந்தேன். பட் அவர் போவார்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஓட்டுல நிறைய பேர் கம்மியா இருப்பாங்கன்னு பார்த்தா இவர் கிளம்பிட்டாரு. அவரோட நேம் அனௌன்ஸ் பண்ணோன்னே சில டைம் பாத்தீங்கன்னா அவர் அப்படியே மைக்கை வெளியில கழட்டிட்டு கீழே படுத்துட்டு ஒரு பைத்தியக்காரத்தனமா பண்ணார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இருந்தா கூட பாத்தீங்கன்னா அந்த மொமெண்ட்ல அவரோட சுச்சுவேஷன் நினைச்சா ரொம்ப பாவமா இருக்கு, கஷ்டமா இருக்கு. சோ அந்த இடத்துல அவருடைய உணர்வை வந்து நம்ம மதிக்கணும். யார் இந்த வீட்டுல வந்து வேஸ்டா இருக்காங்க, ஜஸ்ட் பேமெண்ட் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னதுக்கு எல்லாருமே வந்து அரோராவா சொன்னாங்க. அதுக்கப்புறமா ரம்யா ஜோவா சொன்னாங்க. அரோரா சொன்னது வந்து அவங்க வந்து உண்மையிலேயே அழுதுட்டாங்க. பாக்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. இதுக்கப்புறமா அரோரா கொஞ்சம் நல்லா ப்ளே பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். விஜய் சேதுபதி நிறைய அட்வைஸ் கொடுத்திருக்காரு. சோ நெக்ஸ்ட் வீக்ல யாரு ரூம் தலை வராங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.